ஆத்ம வணக்கம். 63 நாயன்மார்களில் நான்காவதாக அரிவாட்டாய நாயனார், அரிவாள்தாய நாயனார். அவர் சைவ சமய அடிகளாரில் 63 நாயன்மார்களை இவர் ஒருவர். அவருடைய வாழ்க்கை குறிப்பை பற்றி பார்க்கலாம். தாயனார் சோழ நாட்டில் கணமங்கலம் என்னும் ஊரில் வேளாண் குலத்தில் பிறந்தவர். செந்நெல் அரிசியையும் செங்கீரையும் மாவடுவையும் சிவபெருமானுக்கு படைப்பது இவரது அன்றாட தொண்டு. சிவனின் ஆடலால் தாயனாரின் செல்வ வளம் குறைந்தது. அந்நிலையிலும் அவரது தொண்டு குறையவில்லை. வறுமை நிலையால் கூலிக்கு செந்நெல் அறுத்து அதில் கூலியாக கிடைக்கும் செந்நெல்லை ஆண்டவனுக்கு படைப்பார். கார்நெல் கிடைத்தால் தனக்கு உணவாக கொள்வார். இதை நெறியாக கொண்டிருந்த அந்நாளில் வயலெல்லாம் செந்நெல்லே விளைந்தது. அதையும் இறைவன் கருணை என்று எண்ணி அனைத்து செந்நெல்லையும் சிவனுக்கு படைத்துவிட்டு தாயனாரும் அவர் மனைவியும் வீட்டு கொள்ளையில் பறித்த இலைகளையும் சில நாட்கள் வெறும் நீரையும் உண்டு வாழ்ந்தனர். ஒரு நாள் தாயனார் வழக்கப்படி இறைவனுக்கு செந்நெல் அரிசியையும் செங்கீரையும் மாவடிவையும் சுமந்து செல்லும்போது உணவின்றி உடல் தளர்வுற்றிருந்த தாயனார் கால் தளர்ந்து தவறி விழுந்தார். அனைத்தும் நிலத்தின் வெடிப்பில் சிந்திவிட்டன. சிவனுக்கு அமுதம் படைக்க முடியாத நிலையில்தான் அதன் பிறகு கோவிலுக்கு செல்வதில் பயனொன்றும் இல்லை என்று எண்ணி அரிவாளை எடுத்து தன் கழுத்தை வெட்டப் போனார். சிவனின் கரம் வந்து அச்செயலை தடுத்தது. விடைமேல் தோன்றி தாயனாரை ஆட்கொண்டார். இறைவன் அரிவாள் எடுத்து தன் செயலை தன் தலை கொய்ய துணிந்தமையால் அரிவாள் தாய் நாயனார் அல்லது அரிவாட்டாயர் என்று அழைக்கப்படுகிறது. குரு பூஜை. அரிவாட்டாய நாயனாருக்கு ஒவ்வொரு ஆண்டு தை மாதம் திருவாதிரை நட்சத்திரத்தில் சிவாலயங்களில் குரு பூஜை கொண்டாடப்படுகிறது. உச்சாத்துணை நாயன்மார் வரலாறு தமிழ் வளர்ச்சி துறை திருவிக்க கல்யாண சுந்தரனார் 2016 சைவம் வளர்த்த 63 விஜயா பதிப்பகத்தில் இது வெளியிட்டிருக்காங்க. அடுத்த நாயன்மார்கள் காணொளி மிக விரைவில். நன்றி. ஆத்ம வணக்கம்.